அவர் ஏழு சீட்டில் சந்தோஷமாக இருந்திருப்பார். அது காங்கிரஸ் பண்ண தவறு. காங்கிரஸுடைய மாநில தலைவர்கள் வந்து அவங்களுடைய ஆல் இண்டியா தலைவர்களுடைய எண்ணத்திலிருந்து வேறுபட்டிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்ன செய்ய போறார்? ஏன்னா அவர் இன்னும் பேசலை, அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். கெஜ்ரிவால் ஒருத்தர் சொல்கிறது தான் கொஞ்சம் அச்சமூட்டக்கூடிய. நாங்கள் தனியாக நிற்போம்னா அவங்க தனியாக நின்று இந்த மாதிரி ஜெயிக்க போகிறதில்ல, அவங்க வாக்குகளை பிரிக்க போகிறாங்க. குஜராத்தில் வந்து கெஜ்ரிவால் தலையிடாமல் இது போட்டி போடாமல் இருந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கோம், பிஜேபி ஜெயிச்சிருக்காது. அப்போ இவங்க வாக்குகளை பிரிக்கத்தான் ஹெல்ப் பண்ணாங்க. பிஜேபிகிட்ட வந்து ஒரு பெரிய பலம் பிஜேபிக்கு என்னன்னா, அவங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தேர்தல்னு வரும்போது ஒன்றா இருப்பாங்க. அது ஆர்எஸ்எஸ் வந்து அதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ங்கிறது மிகப்பெரிய பலம். அந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் தங்களுடைய குழுமத்திற்கு மிகப்பெரிய லாபத்தை இந்த கூட்டணி தேடித்தருங்கிறதுனால சொந்த லாப நஷ்டத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த தேர்தலில் வந்து ஆர்எஸ்எஸ் சொல்கிறபடியே உழைப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாமும்னு சொல்லுங்க அப்படின்னு பிஜேபி டிமாண்ட் பண்ணால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பிஜேபி ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம் சண்டை போடட்டும். சண்டையில் மக்களுக்கு நன்மை விளைஞ்சதுன்னா I am happy, that is democracy. அந்த யுத்தம் வர வேண்டும். ஒட்டகம் அல்லது மாடு இதெல்லாம் வந்து பலி கொடுத்தீங்கன்னா அந்த மீட் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வெளியில் எடுத்துகிட்டு போனால் அதில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் லொக்காலிட்டிக்குள்ளே தான் இருக்கணும், எழுதி கொடுக்கணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன். உடனே அவர் வந்து இந்த பசுவதைங்கிறது வந்து இந்துக்கள் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. நீங்கள் இந்துவா இல்லையா? நம்ம இருபது கேட்போம், அவங்க ஆறு சொல்லுவாங்க, கடைசியில் அது பன்னெண்டில் வந்து முடியும். ஆறுன்னு சொல்லி நம்பி அதுக்காக வேண்டிய பார்ட்டியை வந்து நம்ம கலைச்சிட்டு போயிட முடியாது இல்லையா, இன்னொரு கூட்டணி போயிட முடியாது இல்லையானாரு. இதுதான் எல்லா கட்சி கூட்டணியிலையும் நடக்கிறது. இவங்க வந்து எல்லாத்தையுமே தனக்கு வேணும் டிஎம்கே கேட்பாங்க. அப்போ அடுத்து காங்கிரஸ் வந்து இருக்கிறதையாவது காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பதினஞ்சோ பதினெட்டோ கேட்கணும்னு நினச்சவங்க சரி எங்களுக்கு பழைய ஏழோ ஒன்பதோ கொடுங்கன்னு சொல்லி அவங்க நிற்பாங்க.
பரோட்டா.
எதை வச்சு சாப்பிட்றோம்?
சால்னா குருமா.
அப்புறம் இது எதுக்கு? இந்த பச்சடி தான் பாய் bestie.
O.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
India கூட்டணி தான் இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி mamta banerjee அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், இல்ல ஆம் ஆத்மியில அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதா இருக்கட்டும், Nitish Kumar விலகி பாஜகவில் சேர்ந்து மீண்டும் முதலமைச்சரா பதவியேற்றதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவா பார்க்கலாமா எப்படி சார்?
இல்லை, எல்லாமே பின்னடைவை பார்க்க முடியாது. ஓரளவு பின்னடைவு இருக்குங்கிறது நிஜம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அப்படி சொல்லலை, அவருடைய பஞ்சாப் சிஎம் வந்து சொல்லியிருக்காரு, பஞ்சாபில் வந்து நாங்கள் தான் பெரிய பார்ட்டின்னு. mamta banerjee சொன்னது கரெக்டு. அவங்க தான் இதில் வந்து பெங்காலில் வந்து இந்த எதிர்கட்சிகளோடு கம்பேர் பண்ணும்போது அவங்க தான் பெரிய பார்ட்டி. ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு சீட் கிடைச்சிது, அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு சீட் கூட கிடைக்கல. அதை வச்சு மம்தா சொல்கிறாங்க நாங்கள் தான் பெரிய பார்ட்டின்னு. ஆனால் பஞ்சாபில் வந்து நாலு பார்ட்டி இருக்குது. அகாலிதள் இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, ஆம் ஆத்மி இருக்காங்க. அதனால் இவங்க நாங்கள் தான் பெருசு அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸாகரேட்டட் வெர்ஷன்.
இப்போ பொதுவாக வந்து எல்லாருமே வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு எத்தனை சீட் இருக்கோ அத்தனை அளவுக்கு தான் நமக்கு பலம் அப்படின்னு எல்லா மாநில கட்சிகளுமே நினைக்கிறதுனால அவங்க எல்லாருமே தங்களுடைய சீட்டை எந்த அளவுக்கு கூட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கூட்டிக்கணும்னு பார்க்குறாங்க. மம்தாவுடைய கால்குலேஷன் என்னவா இருக்குது? எப்படி பார்த்தாலும் நான் வந்து நாற்பத்தி ரெண்டு சீட்டில் முப்பத்தாறு சீட்டு வாங்குவேன். இவங்க கூட வந்து அலைன் பண்ணேன்னா இவங்களுக்கு ஒரு ஆறு சீட்டு எட்டு சீட்டு விட்டு கொடுத்தேன்னா முப்பத்தி நாலு சீட்டு வாங்குவேன். ஆனால் மீதி எல்லாம் சிபிஎம்மும் காங்கிரஸும் வாங்குச்சுன்னா அப்போ எட்டு சீட்டு வாங்கினவங்க எட்டுக்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு எட்டுக்கு போவாங்க. அதுக்கு பிஜேபி இருந்துட்டு போட்டுமே, பிஜேபி இருந்தால் சரி அவங்களுக்கு எதிரி நான் அப்படின்னு மக்கள் வந்து தொடர்ந்து என்னைத்தானே சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்க கால்குலேஷனாக இருக்கலாம். இவ்வளோ பெரிய விளக்கு எது கொடுக்க வேண்டியிருக்குன்னா, எதனால மம்தா சொல்கிறாங்க நாங்கள் தனியாக நிற்கிறேன். என்ன என்னுடைய கால்குலேஷன், நான் வெஸ்ட் பெங்கால் கார்டரில் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். மம்தா நினைப்பு எப்படி இருக்கும்னா, நான் முப்பத்தி நாலு சீட்டு வாங்கினா மீதி உள்ள எட்டு சீட்டில் ஆறு சீட்டு பிஜேபி வந்தால் கூட பரவாயில்ல, நான் முப்பத்தி நாலு வாங்கி மீதி உள்ள எட்டு இந்த அலைன்மெண்ட்டில் சிபிஎம்மும் காங்கிரஸ் வந்தால் நாளைக்கு அவங்களுடைய த்ரெட் என் மேலே இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது கால்குலேஷனாக இருக்கலாம். அதனால அவங்க வந்து தனியாக நிற்கிறேங்கிறாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், காங்கிரஸ் தனியாக நின்று தான் ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க லாஸ்ட் டைம். மறுபடியும் அது மாதிரி வெற்றி பெற முடியும். அதுக்கு மேலே கூட ஒரு சீட்டு வரலாம் அல்லது ஒரு வராமல் போகலாம். சிபிஎம் வந்து மறுபடியும் ரிவைவ் ஆகலாம். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி இவங்க எடுக்கிறதுனால பிஜேபிக்கு வந்து சில சீட்டுகள் வந்து நார்த் பெங்கால் எல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, பாப்புலராக இருக்காங்க. அவங்களுக்கு கல்கத்தா, நார்த் பெங்கால், இதில் எல்லாம் பர்துவான் இந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு வந்து வர முடியும். Mamata has a calculated approach towards it. அதை என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அப்படி வந்தாலும் அவங்க வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்ண போகிறதில்ல, அதில் சந்தேகமே கிடையாது.
மம்தாவோட ஸ்டாண்ட் இப்படி இருக்கும்போது Nitish Kumar ஓட ஸ்டாண்ட் எப்படி சார் பார்க்கலாம்? ஆரம்பத்துல இருந்தே அவருடைய ஆட்சி காலம் எடுத்துக்கிட்டோம்னா கூட்டணி மாறி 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 வந்துதான் இன்னைக்கு முதலமைச்சரா இருந்திருக்காது. அது வந்து ராஷ்டிரிய ஜனதா தளமோட இருந்தாலும் சரி, இல்ல பாஜகவோட இருந்தாலும் சரி, காங்கிரஸோட இருந்தாலும் சரி, கூட்டணி மாறினாலும் கூட முதலமைச்சர் அப்படிங்கிறது Nitish Kumar ஏ தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலைப்பாடை நம்ம எப்படி பார்க்கலாம்?
மம்தா வந்து தனியாக நின்னாலும் இந்திய கூட்டணிக்கு எந்த இடையூறும் ஏற்படாது. ஏன்னா அவங்க தனியாக நின்னாலும் சரி, சேர்ந்து நின்னாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முப்பத்தி நாலு சீட்டு ஏறக்குறைய கிடைக்கிற வாய்ப்பு நாற்பத்தி ரெண்டில் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவருடைய இம்பேக்ட் வந்து குர்மி இனத்தை சேர்ந்தவர், பீகாருக்கு வெளியில் இல்லை. ஏன்னா குர்மி இனத்தை சேர்ந்தவங்க யூபியில் உள்ளவங்க வந்து அவங்க ஏறத்தாழ akileshyadav கூட தான் இருக்காங்க, மைனாரிட்டிஸும் அவர் கூட தான் இருக்காங்க. அதனால் காங்கிரஸ் வந்து ஏற்கனவே யூபியில் வந்து வெரி சர்ப்ரைசிங்லி ஒரு டீல் அடிச்சிட்டாங்க. எங்களுக்கு பதினொன்று, மீதி உள்ள அறுபத்தொம்போதும் akileshyadav மற்றவங்களும் பகிர்ந்துக்குவாங்க அப்படிங்கிற டீலுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். மா மாயாவதியை இவங்க இழுத்துட்டு வராத வரைக்கும் பிஜேபி அங்கே அநேக இடங்களில் வெற்றி பெறும். ஒரு நாற்பது இடத்துக்கு மேலே, எண்பதுல நாற்பது இடம் அறுபது இடம் வெற்றி பெற்றால் கூட அதிசயம் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ காங்கிரஸ் சேர்ந்துருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு ஐம்பது வரைக்கும், இப்போ கூட அவங்களுக்கு ஐம்பது வரலாம், இவங்களுக்கு முப்பது வரலாம் அப்படிங்கிற நிலைமை. ஆனால் அப்படி வந்தாலே இந்திய கூட்டணிக்கு அது பெரிய வெற்றி. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்ன செய்ய போகிறார்? ஏன்னா அவர் இன்னும் பேசலை, அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
தெலுங்கானாவில் வந்து இப்போ வந்து சந்திரசேகர் ராவ் வந்து இவங்க கூட கூட்டணிக்கு வந்து தயாராக இருக்காரு. Chandrasekhar Rao is seen as a spent force தெலுங்கானாவில். And B J P is a non existent party in Telangana. அதனால ரொம்ப பெரிய இம்பேக்ட் வராது. சில சீட்டுகள் கிடைக்கும், ரொம்ப பெரிய இம்பேக்ட் வராது. நீங்கள் அனைத்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து காங்கிரஸ் வந்து ஏற்கனவே இருந்ததை விட ஒரு விழுக்காடு ஓட்டு அதிகமாக தான் வாங்கினாங்க. நாற்பது விழுக்காடுலேருந்து நாற்பத்தி ஒன்று விழுக்காடு வாங்கினாங்க. ஆனால் இவங்க மூணு விழுக்காடு அதிகமாக வாங்கினாங்க B J P. It makes a big difference. ரெண்டு பெர்சன்ட் விழுக்காடுங்கிறது இருபது சீட்டில் போய் முடியும் லாஸ் பண்ணுறதுல. அப்போ இவங்க இன்னும் தங்களுடைய பொசிஷனை இம்ப்ரூவ் பண்ண பார்த்தாங்கன்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஹரியானாவில் வந்து இன்றைக்கு யோகேந்திர யாதவ் சொன்னார், இன்றைக்கு தேர்தல் வந்தால் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு. இதில் ஹிமாச்சல் பிரதேஷில் எந்த மிகப்பெரிய தவறு எதையுமே காங்கிரஸ் பண்ணலங்கிறதுனால நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க நல்லா செய்யலாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து நம்ம இன்னொன்று பார்க்கணும். B J P is on election mode twenty four into seven. அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளில், ஒரு வாரத்தின் ஏழு நாட்களிலும் எலெக்ஷன் மோடில் தயாராக இருக்கிறவங்க.
அண்ட் இந்த இடத்துல எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. பிஜேபியினுடைய மிகப்பெரிய கொள்கைகள்ல ஒண்ணுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது. அது எல்லாருமே எதிர்க்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்தியா கூட்டணி அமைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பங்கா Nitish Kumar இருந்தாரு. இன்னைக்கு பிஜேபியோடயே போயிட்டு கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பீகார்ல எலெக்ஷன் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாடாளுமன்ற தேர்தல். ஒருவேளை இந்த ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற கொள்கை எடுத்துட்டு இருந்தாங்க, அது Nitish Kumar உக்கு எந்த அளவுக்கு பின்னடைவா இருக்கும்?
Nitish Kumar உக்கு இந்த தேர்தலில் சேர்றது எல்லா விதத்துலையும் பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய அரசியல் எதிர்காலத்தை அவர் அடகு வைக்கிறாரு. ஏற்கனவே வந்து பிஜேபி காட்டியிருக்காங்க, நாங்கள் உங்களை வந்து பிஜேபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்கட்சிகளை தோற்கடிக்க வேண்டும், தோழமை கட்சிகளை ஒழிக்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய பாலிசி. சிவசேனால அது சிவசேனா கிட்ட அதை தான் பண்ணாங்க. இங்கே ஏடிஎம்கேக்கு என்ன பண்ணுறாங்க? அண்ணாமலை என்ன சொல்றாரு தமிழ்நாட்டில்? டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுலேயுமே வந்து ஊழல் இருக்கு. அவர் டிஎம்கே மட்டுமே சொல்றாரு, ஏடிஎம்கே சேர்த்து தான் சொல்றாரு. அவங்களுடைய கனவு அல்லது நோக்கம், லட்சியம் என்னன்னா இந்த மாநில கட்சிகள் அத்தனையும் வந்து இரண்டு அடி இரலவெண்ட் ஆக்கி விட்டுட்டு நம்ம வந்து இங்கே வந்து பெரிய கட்சியாக வரணும்னு. அப்போ பீகார்லேயும் அதே எக்ஸ்ப ஏற்கனவே இவருக்கு பண்ணியிருக்காங்களே, அதனால இப்போ மறுபடியும் வந்து பீகாரில் வந்து இவருக்கு முழு அதிகாரத்தை அவங்க கொடுக்க போகிறதில்ல. அண்டு அவங்களுடைய பாலிசி இன்னொன்று நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க. பயன்படுத்தி விட்டு எரிந்து விடுங்கள் அப்படிங்கிற பாலிசியை தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ சிந்தியா வந்து மத்திய பிரதேசில் வந்து மந்திரி ஆக்குனாங்க, சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் ஆக்குனாங்க. குவாலியர் ரீஜனில் கம்ப்ளீட்டாக வந்து பிஜேபிக்கு ஜெயிச்சு கொடுத்தாரு. ஆனால் உள்ள உள்ள செய்தி என்னன்னா, அவர் வந்து பொறுமைக்கிட்டு இருக்காரு, தனக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பொறுமைக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனைக்கும் சிந்தியா ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி? ஜனசங்கத்துடைய ஃபவுண்டர் மெம்பர் வந்து சிந்தியாவுடைய பாட்டி. சிந்தியாவுடைய தகப்பனார் மாதவராவ் சிந்தியா மட்டும்தான் ராஜீவ்காந்தியோட ஃப்ரெண்டாக இருந்தார். அதோட சேர்த்து வச்சு காங்கிரஸுக்கு வந்தார். அதே மாதிரி rahulgandhi ஃப்ரெண்டாக இருந்த இவர் அந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணி காங்கிரஸுக்கு வந்தார். ஆனால் இவரோட சொந்த அத்தை வசுந்தரே வசுந்தரா வந்து ஆரம்பத்திலிருந்தே அவங்க அம்மா மாதிரி, இவருடைய பாட்டி மாதிரி இவங்க அத்தையும் வந்து தொடர்ந்து பிஜேபியில் இருந்தவங்க. ஜனசங்கம் அடுத்து பிஜேபி அப்படின்னு இருந்தவங்க. அப்படி இருந்த ஃபேமிலியில் வசுந்தரை ராஜையும் ஒதுக்கப்பட்டு விட்டார்.
இவரும் வந்து அவர் முக்கியமான முக்கியத்துவம் பெறவில்லை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, இது எல்லாமே சேர்ந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, one single man, one nation மட்டும் இல்லை, ஒன் சிங்கிள் மேன் அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லை, இந்த ராமர் கோயிலில் நடந்ததை பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ளேயே வந்து இன்னைக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு தனி மனித வழிபாடு மட்டும் நடக்கிறதுக்கு வழிவகுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அப்ஜெக்ஷன் இருக்கு. அதனால வந்து பிஜேபிகிட்ட வந்து ஒரு பெரிய பலம் பிஜேபிக்கு என்னன்னா, அவங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தேர்தல்னு வரும்போது ஒன்றா இருப்பாங்க. அது ஆர்எஸ்எஸ் வந்து அதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ங்கிறது மிகப்பெரிய பலம். அந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் தங்களுடைய குழுமத்திற்கு மிகப்பெரிய லாபத்தை இந்த கூட்டணி தேடி தருங்கிறதுனால சொந்த லாப நஷ்டத்தை பற்றி கவலைப்படாம இந்த தேர்தலில் வந்து ஆர்எஸ்எஸ் சொல்றபடியே உழைப்பாங்க என்னைக்குமே. அது ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்.
அப்ப கூட்டணியா இருந்தா மட்டும்தான் அது பாசிபிள்னு சொல்ல வரீங்களா? எப்படி அப்படி புரிஞ்சுக்கலாம்ல அது?
இவங்க கூட்டணியாக தான் இருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு ஃபெடரேஷனில், இது ஒரு கான்ஃபெடரேஷன் அது மாதிரி இருக்காங்க. நாங்கள் வந்து நிச்சயமாக ஆன்டி பிஜேபி தான், ஆனால் எங்கள் ஸ்ட்ரென்த்தை நாங்கள் குறைச்சிக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் கெஜ் கெஜ்ரிவால் ஒருத்தர் சொல்கிறது தான் கொஞ்சம் அச்சமூட்டக்கூடிய. நாங்கள் தனியாக நிற்போம்னா அவங்க தனியாக நின்று இந்த மாதிரி ஜெயிக்க போகிறதில்ல, அவங்க வாக்குகளை பிரிக்க போகிறாங்க. குஜராத்தில் வந்து கெஜ்ரிவால் தலையிடாமல் இது போட்டி போடாமல் இருந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கோம், பிஜேபி ஜெயிச்சிருக்காது. அப்போ இவங்க வாக்குகளை பிரிக்கத்தான் ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் என்ன சந்தேகம் வருதுன்னா, மிரட்டப்படுகிறார்களா, மனதளவில் மிரட்டப்படுகிறார்களா, அச்சப்படுகிறார்களா, எதனால வந்து இந்த கூட்டணி?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் வேற போட்டிருந்தாரு, எம்எல்ஏக்கள் கிட்ட எல்லாம் வந்து இருபத்தஞ்சு கோடிக்கு பேரம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி. அது என்ன கணக்குல வரும் சார்?
இப்போ கர்நாடகாவில் கூட பதினஞ்சு எம்எல்ஏ வந்து ரிசைன் பண்ணிட்டு போனபோது நான் பெங்களூரில் வசிக்கிறேன், அது மாதிரி பரவாயில்ல பேச்சு வந்தது. நமக்கு ஆதாரம் இல்லாத ஒன்றை வந்து டிவிலேயோ தனிப்பட்ட முறையில் நம்ம பேச முடியாது. ஆனால் பொதுவாக வந்து இவங்க பிஜேபி வந்து B J P is a is a party with a separate ஐடென்டிட்டின்னு அத்வானி அடிக்கடி சொல்லுவார். அந்த செப்பரேட் ஐடென்டிட்டிங்கிறது ரொம்ப நல்லதாக நினச்சோம். ஆனால் கர்நாடகாவில் அவங்ககிட்ட எந்த எத்திக்ஸ் இருந்தது? அல்லது இன்னைக்கு வந்து இவரை சேர்த்து வச்சுக்கிறாங்களே Nitish Kumar ஐ, இதில் என்ன எத்திக்ஸ் இருக்குது? யாரையெல்லாம் பற்றி பெரிய ஊழல் பெருச்சாளின்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இதில் சேர்ந்த உடனே, பிஜேபியில் சேர்ந்த உடனே அல்லது பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்த உடனே அவங்க மனித புனிதர்களாகி விடுகிறாங்க. இவங்ககிட்ட என்ன எத்திக்ஸ் இருக்குது? அல்லது மாநிலத்தை ஆளுநர் நியமிக்கப்படும் பொழுது கான்ஸ்டியூஷனல் லா என்ன சொல்லுது, அரசியலமைப்பு சட்டம், எந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும் பொழுது அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அரசு சட்ட கான்ஸ்டியூஷனல் லாவுக்கு உட்பட்டு எந்த சட்டம் இயற்றினாலும், அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு எந்த சட்டம் இயற்றினாலும் கவர்னருக்கு என்ன வேலை? அவரளவில் ஒப்புதல் கொடுக்கணும், ஒப்புதல் கொடுக்கணும். பிரசிடென்ட்டுக்கு போக வேண்டியதுன்னா பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். அப்படி இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்குன்னு நினச்சா திருப்பி அனுப்பணும். எல்லாத்தையும் செய்யாமல் இப்போ இதில் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? அதைத்தான் தமிழ்நாட்டிலையும் பண்ணுறாங்க, கேரளாவில் பண்ணாங்க, மேற்கு வங்கத்தில் அப்படியே பண்ண கவர்னருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, வைஸ் பிரசிடென்ட் ஆகிட்டாரு. அதனால இவங்ககிட்ட என்ன எத்திக்ஸ் இருக்குது? They will play, they will fire in all cylinders.
And they do not they do not bother about ethics. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஜெயிக்கிறதா எங்களுக்கு பெருசு அப்படின்னு பிஜேபி இருக்காங்க. இன்னொன்று, ராமர் கோயிலில் வந்து these people might have over reach. எப்படி வந்து வேர்ல்டு கப்பில் வந்து எல்லா கேம்லையும் ஜெயிச்சுட்டு ஃபைனல்ஸில் தோத்தாங்களே நம்ம இந்தியன் டீம்,
இல்ல அது அது ஓவர் ரீச்டுன்னு எடுத்துக்கலாமா? இல்ல கெயின்டு பீப்பிள் வோட்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா?
அதுக்காகத்தான் இவ்வளவும் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள இருந்தே இந்த எதிர்ப்பு வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. சங்கராச்சாரியார் வந்து முற்றுப்பெறாத கோயிலில் வந்து நீங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு சொன்னதும், இவங்க ஹிந்துத்துவான்னு எதை சொன்னாங்க, எயிட்டி டுவெண்ட்டின்னு சொன்னாங்க. எண்பது பேர் நாங்கள் இந்துக்கள்னு சொன்னாங்க. அப்போ இந்துக்கள்ங்கிற கொடையில் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சங்கராச்சாரியார் இப்படி சொன்னோன்னா கோயில் கமிட்டியை சேர்ந்தவர் என்ன சொன்னார், நீ ஒரு சைவன், வைஷ்ணவ கோயிலை பற்றி நீ எதுக்கு பேசுறேன்னு கேட்டார். அப்போ ஹிந்துத்துவா எங்கே போச்சு? அங்கே சைவம், வைஷ்ணவம், சாக்கியம், ஜைனம் எல்லாம் சேர்ந்தது தானே. அந்த இதை வந்து ஹிந்துங்கிறது என்னது, அது ஒரு ரிலிஜனா? இப்போ உண்மையை சொல்லணும்னா பிரிட்டிஷ்காரங்களுக்கு மகா பெரிய குழப்பம். ஒவ்வொருத்தரும் ஒரு ரிலிஜன் சொல்கிறானேன்னு ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணாங்க, கவர்மெண்ட் ஆர்டர், அரசு உத்தரவு இஷ்யூ பண்ணாங்க. அதில் சொன்னாங்க, ஜொராஸ்ட்ரியன்ஸ், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் இவங்க மூணு பேரை தவிர மற்ற எல்லா மதத்தை சேர்ந்தவங்களையும் ஹிந்துன்னு இனிமேல் கூப்பிடுவோம். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? ஹிந்துங்கிறது வந்து ஃபெடரேஷன் கூட கிடையாது, அது ஒரு கான்ஃபெடரேஷன். அதில் வந்து இந்த எல்லாம் காம்பனன்ட்ஸு, சனாதனம், சைவம், வைஷ்ணவம், சாக்கியம், ஜைனம், பௌத்தம், இது மாதிரி நாத்திகம் எல்லாமே வந்து அதனுடைய காம்பனண்ட்டு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்துயிசம் இருந்துன்னு சொல்றது வந்து மக்களை ஏமாத்துறது. சனாதனம் தான் ஹிந்துயிசம்னு சொல்ல வந்தால் அப்போ மற்றதுக்கெல்லாம் வந்து ஹிந்துயிசத்தில் இடமே இல்லாமல் போயிடுது. ஆனால் நீ சைவே நான் வைஷ்ணவன் என்னைக்கு பேசுகிறாங்களோ அப்போ அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. இந்த ஹிந்துயிசத்தில் வந்து இத்தனை உட்பிரிவுகள் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இதை வந்து இந்தியா கூட்டணியில் வந்து ராகுல் has found the right weapon. Politically he has found the right weapon. நீங்கள் ஹிந்துத்துவாங்கிற பேரில் சில பேரை மட்டும் அதிகாரத்தில் உட்கார வைக்க பார்க்குறீங்க, இந்து மதத்தை சேர்ந்த பல பேரையே என்னென்னைக்கும் வந்து செகண்டரி டெர்ஷியரி பொசிஷனில் உட்கார வைக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அது சரிதான். ஆனால் யார் அப்படி அமர வைக்கப்படுகிறார்களோ என்று அவர் சொல்லுகிறார்களோ அவர்கள் அதை உணர வேண்டும். மத்திய பிரதேசத்தில் ஓபிசி வந்து ஓட் ஷேர் வந்து பிஜேபிக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ மறுபடியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராஸ் ரூட்டில் போய் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணாருடைய மக்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாமும்னு சொல்லுங்க அப்படின்னு பிஜேபி டிமாண்ட் பண்ணால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பிஜேபி ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம் சண்டை போடட்டும். சண்டையில் மக்களுக்கு நன்மை விளைஞ்சதுன்னா I am happy, that is democracy. அந்த யுத்தம் வர வேண்டும், அதுதான் உண்மையான யுத்தம்.
ம். வாஜ்பாய் இருந்த பீரியட்ல அ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சோனியா அவர்களும் சரி, அ கரு கருணாநிதி அவர்களும் சரி, அந்த ஒரு கூட்டணி விஷயத்துல ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்து கரெக்ட்டான ஒரு ஆளுமையில கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா இது இப்ப மோடி அவர்கள் பிரதமரா இருக்காரு. இந்த இடத்துல இந்தியா கூட்டணிய ப்ராப்பரா ஒரு தலைமையா இருந்து பொறுப்பேற்று கொண்டு போறதுக்கு சரியான ஆள் இல்ல இண்ட இந்தியா கூட்டணியில அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல பிரதமர் மோடிய வாஜ்பாய் இருந்து வாஜ்பாயை வீ வீழ்த்தின அளவுக்கு மோடிய வீழ்த்த முடியலன்னு எடுத்துக்கலாமா?
வாஜ்பாயுடைய பிஜேபி வேற, மோடியுடைய பிஜேபி வேற. மோடியுடைய வாஜ்பாயிட்ட வந்து he played a gentleman's game.
வாஜ்பாய் விளையாண்டது வந்து டெஸ்ட் மேட்ச்.
ஓ! அந்த கம்பேரிசனே கூடாது அப்ப.
இல்லை, கம்பேரிசன் சொன்னீங்கன்னா சொல்லணும், வாஜ்பாய் விளையாண்டது டெஸ்ட் மேட்ச், இவர் விளையாடுறது டி டுவெண்ட்டி, ரெண்டு ஒன்று கிடையாது. என்ன winning is important, means never matter அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபை வாஜ்பாய் அப்படி செய்யலை. குஜராத்தை பற்றி வாஜ்பாய் என்ன சொன்னார், நொந்து போய் ராஜதர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கலவரம் நடந்தபோது he was not supporting it. இது சரியில்லைன்னு தான் அவர் ஃபீல் பண்ணார். அதனால் அவர் இருந்த மனநிலை வேற, இன்னைக்கு இருக்கவங்களுடைய மனநிலை வேற. ஒரு பிரதமர் வந்து இப்போ கர்நாடகா எலெக்ஷனில் ஜெய் ஹனுமான் சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு ஒரு பிரதமர் சொன்னார்னா என்ன சொல்கிறதுக்கு இருக்குது இந்த நாட்டில்? ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரொம்ப சின்ன லெவலில் பாரத் சேவாசிரம்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ராமகிருஷ்ணா மிஷன் மாதிரி அவங்க நல்லா இந்த ஃப்ளட் ரிலீஃப் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை பார்ப்பாங்க. ராமகிருஷ்ணா மிஷன், நான் ஹவுராவில் கலெக்டராக இருந்திருக்கேன். ராமகிருஷ்ணா மிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ் கல்கட்டாவில் தான். They're all very honest people. Ramakrishna Mission monks அத்தனை பேரும் ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க. ஆனால் என்னுடைய ஒப்பீனியனில் கொஞ்சம் லைட் பேக், விருட்டுன்னு சொல்லி போக மாட்டாங்க. பாரத் சேவாசிரம் வந்து உடனடியாக அங்கே போயிடுவாங்க, அளப்பரிய சேவை செய்வாங்க. அதனால் எனக்கு அவங்க கூட நல்ல தொடர்பு இருந்தது. குர்பானின்னு ஒன்று இந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, குர்பானி. அந்த குர்பானி வந்து நாங்கள் ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து எல்லா குர்பானியும் இது வரைக்கும் எங்கே குர்பானி கொடுத்தாங்களோ அங்கே மட்டும்தான் நார்மலாக கொடுக்கணும். ஆனால் புதுசாக ஒரு இடத்துல முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டியை வந்து அங்கே குர்பானி நடத்தணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அது மாதிரி ஒரு இடம் இருந்தது, நான் கலெக்டராக இருந்த இடத்துல. அந்த ஒரு இடத்துல நான் வந்து குர்பானி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தேன். ஆனால் ஒன்று சொன்னேன், உங்களை சுற்றி வந்து ஹிந்து லொக்காலிட்டி இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒட்டகம் அல்லது மாடு இதெல்லாம் வந்து பலி கொடுத்தீங்கன்னா அந்த மீட் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வெளியில் எடுத்துகிட்டு போனால் அதில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் லொக்காலிட்டிக்குள்ளே தான் இருக்கணும், எழுதி கொடுக்கணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன். இப்படி தான் கண்டிஷனோடு அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்போ பாரத் சேவாசிரம் சுவாமிஜி நம்ம இங்கே சொல்கிறத மகாராஜ் நாங்கள் சொல்லுவாங்க. அவங்க வெள் வெள் வெள்ளாடை அணிஞ்சிருப்பாங்க. இவங்க வந்து ராமகிருஷ்ணா மிஷன் வந்து காவி உடை அணிஞ்சிருப்பாங்க, தூய்மையான வெள்ளாடை அணிஞ்சிருப்பாங்க. என்னை வந்து பார்த்தார், கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தார். பார்த்து என்கிட்ட வந்து சொன்னார், நீங்கள் கவர்மெண்ட் ஆர்டர் படி பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது. நான் சொன்னேன், இல்லை மகாராஜ், கவர்மெண்ட் ஆர்டர் இப்படி இருக்குது, அவங்களே எக்ஸ்ட்ரீம் லொக்காலிட்டியில் வந்துட்டாங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவ் லொக்காலிட்டியில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலான்னு அதுதான் கொடுத்துருக்கேன், இத்தனை கண்டிஷனும் போட்டிருக்கேன். உடனே அவர் வந்து இந்த பசுவதைங்கிறது வந்து இந்துக்கள் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. நான் சொன்னேன், ஆமாம், அவங்க வேறு மதத்தை சேர்ந்தவங்க. உடனே அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், நான் உங்களை எவ்வளோ எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசியிருக்கேன், உங்கள் அம்மா பெரிய முருக பக்தின்னு சொல்லியிருக்கேன். ஆமாம், எங்கள் அம்மா பெரிய முருக பக்தி. நீங்கள் இந்துவா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உடனே சேர்லேருந்து எந்து வந்து அவருடைய கையை பிடிச்சிக்கிட்டு, இப்போ நான் இந்து தான் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் சேரில் போய் உட்காந்து, இப்போ நான் இந்து இல்லை, நான் கலெக்டர் தான். கலெக்டருக்கு வந்து மதம் கிடையாது, இருக்கக்கூடாது.
ஒரு டிஸ்ட்ரிக்டில் அப்படி இருக்கணும்னா ஒரு நாட்டிலேயே அப்படி தான் இருக்கணும். இந்த சேரில் உட்காந்துருக்கும் போது he belongs to everybody. அங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஜெய் ஹனுமான்னு சொல்லிட்டு ஓட்டு போடுங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனால் பிரதம மந்திரி சொல்கிறார், இது வந்து இந்தியாங்கிறது எல்லாருக்கும் சொந்தமானது, அது நம்ம மனசில் இருக்கணும். அதுவும் பதவியில் இருக்கவங்களுக்கு இருக்கணும். அது இல்லாமல் போனால் அந்த இந்தியாவுக்கு மிகப்பெரிய விபத்துக்கள் நிகழும். அது உடனடியாக நடக்காது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் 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 அதுக்கப்புறம் அதிருப்தியாகி ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா இதுதான் வரலாறு. என்னைக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து போகிறீங்களோ அந்நேரம் ஒரு நாடு வந்து பலமாக இருக்கும். அப்படி ஒருங்கிணைத்து போகாத போது அந்த நாடு பலமாக இருக்காது. இவங்க நினைக்கிறது வந்து என்னென்னா, இந்தியா வல்லரசு ஆகணும்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் நினைக்கிறாங்க, இந்தியா உலக அளவில் ரொம்ப பெரிய நாடாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக தெரிய தெரிய வேண்டியது என்னென்னா, உங்கள் குடும்ப சண்டையை தீர்த்து விட்டுத்தான் கோர்ட்டுக்கு வர வேண்டும். நீங்கள் கோட்டையில் குத்துவெட்டு நடத்தினால் அந்நிய நாட்டின் மேல் படையெடுக்க முடியாது. You cannot commercially win over any other country when you yourself are having all these issues or creating all these issues. இது personal opinion. Many people also believe like that.
India கூட்டணியில சிறிய பின்னடைவு அப்படின்னு எடுத்தாலும் தமிழகத்துக்கு வரும்போது கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையில நிக்கலாம், போட்டியிடலாம் காங்கிரஸ் சார்பா அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இந்த கூட்டணி குறித்தான தொங்க தொகுதி பங்கீடுகள் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது திமுகவினர் வந்து திமுகவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கணும் சிவகங்கை தொகுதியில அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஏதாவது முரணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவங்க தி சிவகங்கையில் மட்டும் சொல்லலையே, காங்கிரஸ் ஜெயிச்ச எல்லா இடத்துலையும் தான் சொல்கிறாங்க. கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன், அங்கேயும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. ஏங்க இத்தனை இவங்களுக்கு தான் கொடுக்கணுங்க. இதெல்லாம் வந்து கூட்டணியில் வந்து முதல்ல அப்படித்தான் ஆரம்பிப்பாங்க. இவர் எஸ்ஆர் பாலசுப்ரமணியன் வந்து நான் அவருக்கு பிஎஸ்ஆர் இருந்தேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ரொம்ப நட்போடு இருந்தார். அவர் வந்து மூப்பனார் காங்கிரஸில் இருந்தார். அங்கேருந்து விலகிட்டார். விலகி அந்த இந்த தேர்தல் நடக்கும்போது வாசன் வந்து இவங்க கூடலாம் சேர்ந்திருந்தார், விஜயகாந்த் இவங்க கூடலாம் சேர்ந்திருந்தார். ஸோ இன்றைக்கி ஹிஸ்ட்ரி we can talk. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா பேசியிருக்க மாட்டேன், பர்சனல் நினச்சிருப்பேன் நான். அப்போ அந்நேரம் வந்து அவர் வந்து சொன்னார். நான் கேட்டேன், நீங்கள் ஏடிஎம்கேக்கு எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அந்நேரம் சொன்னார், கட்சியே போயிருச்சே, இவர் வந்து என்னைக்கு விஜயகாந்த் கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரோ, அவரை சிஎம் வந்து இது பண்ணாரோ, ப்ரொஜெக்ட் பண்ணாரோ, கட்சியே போயிருச்சே, அவர் சிஎம் ஆகிற அளவுக்கு அவருக்கு சீட்டு வர முடியாது, நம்ம கட்சியும் காலி ஆயிடுச்சே அப்படின்னாரு. இல்லை, அவர் வந்து சொல்கிறாரு, இருபது சீட்டோ முப்பது சீட்டோ கேட்டார், அவங்க ஆறு தான் கொடுப்பேன்னு சொன்னாங்களாமே, அவர் எப்படி ஆறை ஏற்றுக்குவாருன்னாரு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அப்படித்தானே ஆரம்பிப்போம், நம்ம இருபது கேட்போம், அவங்க ஆறு சொல்லுவாங்க, கடைசியில் அது பன்னெண்டில் வந்து முடியும். ஆறுன்னு சொல்லி நம்பி அதுக்காக வேண்டிய பார்ட்டியை வந்து நம்ம கலைச்சிட்டு போயிட முடியாது இல்லையா, இன்னொரு கூட்டணி போயிட முடியாது இல்லையானாரு. இதுதான் எல்லா கட்சி கூட்டணியிலையும் நடக்கிறது. இவங்க வந்து எல்லாத்தையுமே தனக்கு வேணும் டிஎம்கே கேட்பாங்க. அப்போ அடுத்து காங்கிரஸ் வந்து இருக்கிறதையாவது காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பதினஞ்சோ பதினெட்டோ கேட்கணும்னு நினச்சவங்க, சரி எங்களுக்கு பழைய ஏழோ ஒன்பதோ கொடுங்கன்னு சொல்லி அவங்க நிற்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் தோழமை கட்சிகளாக இருக்காங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இப்போ பிஜேபி கூட வந்து ஏடிஎம்கே இன்னைக்கு அலையன்ஸில் இல்லை, அலையன்ஸில் இருந்த போதும் பிஜேபியுடைய கொள்கை வேற, ஏடிஎம்கேயுடைய கொள்கை வேற. A D M K was really a secular party. B J P is not seen to be a secular party. அப்புறம் அவங்க கிட்ட எப்படி கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா அது தேர்தல் கூட்டணிம்பாங்க. ஆனால் இங்கே வந்து கொள்கை கூட்டணிங்கிறது நிஜம்தான். கம்யூனிஸ்ட் ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், திமுகவாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அடிப்படை கொள்கைகள் எல்லாத்துலேயும் ஒற்றுமை இல்லை, அடிப்படை கொள்கைகள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்கிறதுனால அது ப- பேச்சுவார்த்தைகள் வந்து சுமூகமாக தான் நடக்கும். இன்னொன்று என்னென்னா, திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் rahulgandhi அவர்களுக்கும் உள்ள தனிப்பட்ட நட்புங்கிறது நல்லா இருக்குங்கிறனால த- Congress-ல் இங்கே உள்ளவங்களுக்கும் தெரியும் ஓவர் ப்ரெஷர் நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு. அதே சமயம் ஸ்டாலினும் உணர்வார், ஒரே அடியாக இவங்களை ஒதுக்கி தள்ளக்கூடாது, இவங்க rahulgandhiயுடைய பார்ட்டி, we should accommodate. இந்த ஸ்பிரிட் ஆஃப் அக்கமடேஷன் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால பெரிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வரும். தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து ஸ்டாலினுடைய அச்சீவ்மெண்ட் என்னன்னா, it's a rainbow coalition. ரெயின்போல ஏழு வண்ணங்கள் இருக்கு, ஆனால் ஏழு வண்ணமும் சேர்ந்து அழகான வானவில் உருவாகுது. அப்படிப்பட்ட ஒரு ரெயின்போ கோயலேஷன் வந்து ஆல் இண்டியா லெவலில் வரல. வந்திருந்தா அன்னைக்கே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து பிஜேபி வந்திருக்க முடியாது. இன்னும் அப்படிப்பட்ட ரெயின்போ கோயலேஷன் வந்ததா எனக்கு தோணலை. சில ஆனால் மிரக்கல்ஸ் டூ ஹேப்பன். இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குங்கனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய அவசரத்தினால வே- வேற வழி இல்லை. பிஜேபி வந்ததுன்னா இவ- தொ- தன்னந்தனியாக ஒவ்வொருத்தரையாக இவங்க ந- காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அச்சம் வந்ததுன்னா ஒரு ரெயின்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் இவங்க முந்தின மாதிரி அந்த அளவுக்கு பெருத்த வாக்கு வித்தியாசத்தில் வருவாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா மூணு வருஷம்.
ஏன்னா ஐ- ஐ- இது இன்னொன்னு இருக்கு. ஐந்து மாநில தேர்தலின் போதே Nitish Kumar வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாரு காங்கிரஸ் மேல. காங்கிரஸ் வந்து ஐந்து மாநில தேர்தல் வரும்போது மாநில தேர்தலை மட்டும் தான் பாக்குறாங்க, இந்தியா கூட்டணிக்கான வேலையை வந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி. பட் இதை தொடர்ந்து அந்த தேர்தல்ல மூன்று இடங்கள்ல பாஜக வின் பண்ணாங்க. அந்த ஒரு தோல்விதான் காங்கிரசுக்கு இந்தியா கூட்டணிக்குமே சேர்ந்து விழுந்த ஒரு முதல் அடியா எடுத்துக்கலாமா எப்படி?
ஆமாம், அது உண்மைதான். ஏன்னா அங்கே வந்து கமல்நாத் வந்து akileshyadav நுழைய விட மாட்டேன்னாரு. அவர் ஏழு சீட்டில் சந்தோஷமாக இருந்திருப்பார். அது காங்கிரஸ் பண்ண தவறு. காங்கிரஸுடைய மாநில தலைவர்கள் வந்து அவங்களுடைய ஆல் இண்டியா தலைவர்களுடைய எண்ணத்திலிருந்து வேறுபட்டிருக்காங்க. மாநில தலைவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லி they had their way. அதே மாதிரி இவர் வந்து என்ன பண்ணார், ராஜஸ்தான் சிஎம் வந்து தன்னுடைய கட்சிக்காரங்களே ரிபல் கேண்டிடேட்டாக நிப்பாட்டி வைப்பார். அவருடைய ஐடியா என்னென்னா, நூற்றி ரெண்டு சீட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தொண்ணூற்றி நாலு சீட்டில் காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க, இவருடைய ரிபல் கேண்டிடேட் பத்து சீட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்னா ரிபல் கேண்டிடேட் வந்து காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எப்போ அவரை சிஎம் ஆக்குனா தான். அதுக்காக தான் நிப்பாட்டி வச்சார். இந்த தடவை என்னாச்சு, ரிபல் கேண்டிடேட் வந்து காங்கிரஸ் தோக்குறதுக்கு காரணமாக போயிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் தனியாக ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் காங்கிரஸுக்கு வந்து பின்னடைவு தான் ஏற்படும். தெலுங்கானாலையும் சிபிஐக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கலாமே கொஞ்சம் இடம். தெலுங்கானாவில் ஜெயிச்சிட்டாங்கிறனால அங்கே எல்லாமே நல்லா போச்சுன்னு நினைக்கக்கூடாது. காங்கிரஸ் வந்து பெரிய கட்சி, ஓரளவு அக்கமடேட் பண்ணணும். ஏன்னா பிஜேபியினுடைய வருகையினால், பிஜேபியுடைய நிரந்தர ஆட்சியினால் மிக அதிகமாக பாதிக்கப்பட போவது காங்கிரஸ் தான். ஏன்னா ஆல் இண்டியா லெவலில் வேற எந்த பார்ட்டியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் நேரு வந்து தூற்றி பேசுறது. ஏன் மகாத்மா காந்தி இவங்க எந்த இதில் வச்சுருக்காங்க, மரியாதையில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது காங்கிரஸ் தான் இவங்களுடைய பிரதான எதிரி. அதை காங்கிரஸ் உணர்ந்து த- The big brother should accommodate more அப்படிங்கிற ஆட்டிடியூட் இருக்கணும். மாநில தேர்தலில் அந்த ஆட்டிடியூடை காங்கிரஸ் காமிக்கல, அது ஒரு தவறு. இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.
நிச்சயமா தேர்தல் களம் நெருங்கிட்டே இருக்கு. இன்னும் அ, நாட்கள் போக போக ஒவ்வொரு விஷயமா சூடு பிடிக்கும்னு நம்புறோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
பரோட்டா, சால்னா குருமா.
எதை வச்சு சாப்பிட்றோம்? அப்புறம் இது எதுக்கு? இந்த பச்சடி தான் பாய் bestie.
O.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!